மிச்சரு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க என்னென்ன மிச்சர்லாம் இருக்கு பாருங்க. பொடி மிச்சர், பெரிய மிச்சர், சிப்ஸு, இந்த மாதிரி சிப்ஸு, எத்தனை சிப்ஸ் ஐட்டங்கள் இருக்குது பாருங்க. இந்த சிப்ஸ் நேம்லாம் உங்களுக்கு தெரிஞ்சாலும் சொல்லுங்கள். முறுக்கு வகை, சீடக்காய், பிஸ்கட்டு.
உங்களுக்காக வேண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
அவ்வளோதானா? வேறு ஒன்றுமே இதுக்கு தேவையில்லை.
கல்லிடைக்குறிச்சியை சேர்ந்த சாந்தி, வர்ஷா, தங்கம் ஆகிய மூன்று பேரையும் லட்சுமி அம்மா தேடிட்டு இருக்கிறாங்க.
உளுந்து போடணும்னா போட்டுக்கலாம். அச்சு முறுக்கு.
நீங்க எங்கிருந்தாலும் உடனடியாக கோயில் முன்பு உள்ள புறக்காவல் நிலையம் வரவும்.
கரெக்டாக பண்ணிடணும், அப்படிதானே?
அங்கங்க படுத்துட்டு இருக்க பக்தர்கள் உங்களுடைய உடைமைகளை பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளுங்க. மணி சரியாக 3 மணி ஆயிடுச்சு. 3 மணினாலே எல்லாரும் தூங்குற நேரம்.
முறுக்கு சுட்டு.
திருடர்கள் ஜாக்கிரதை.
இதை அப்படியே எடுத்து நம்ம தட்டி இப்படி வச்சு தட்டிக்கலாமா?
உங்களுடைய உடைமைகள் பத்திரமாக பார்த்துக்கொள்ளுங்க.
ஆமாம், அவ்வளோதான். எதுமா?
உங்களுடைய குழந்தைகள் உங்கள் அருகில் இருக்கிறார்களா என்று பார்த்துக் கொள்ளுங்கள்.
ரெண்டில் மாவாட்டணுங்கிறான். எதில் போடணும்?
உங்களுடைய நகை, உங்களுடைய செல்போன், உங்களுடைய மணி பர்ஸ் பத்திரமா இருக்கான்னு பார்த்துக்கோங்க.
கரண்டி.
திரும்ப திரும்ப நாங்க உங்களுக்கு எச்சரிக்கை.
கரண்டி. முறுக்கு
உடனடியாக கோவில் வாசலில் வலதுபுறம் அமைந்துள்ள தகவல் மையத்திற்கு வருமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றோம்.
எவ்வளோப்பா?
உங்களுடைய தாயார் உலகம்மாள் வெகு நேரமாக தேடிக்கொண்டிருக்கிறார்கள். கோவில் குளத்தை சேர்ந்த திருப்பதி எங்கிருந்தாலும் உடனடியாக கோவில் முன்பாக வலதுபுறம் அமைந்துள்ள தகவல் மையத்திற்கு வருமாறு உங்களை.
பேப்பர் மிட்டாய், 90 கிட்ஸ் மிட்டாய் எல்லாருக்கும் பாருங்க. 90 கிட்ஸ் மிட்டாய் உலகம். இந்த பேப்பர் மிட்டாயெல்லாம் பார்த்துருந்தா கமெண்ட்ல சொல்லுங்கள். இங்கே பாருங்க, பூச்சி மிட்டாய், இலந்த பழம் வடை.
இதுதான் நீ சாப்பிட்ருக்கோம்.
ஆமாம், இலந்த பழம், இலந்த பழம். இலந்தை பொடி.
சின்ன பிள்ளையில சாப்பிட்டது ஆரஞ்சு மிட்டாயெல்லாம்.
இது மம்மி டேடி மிட்டாய் பார்த்துருக்கீங்களா? மம்மி டேடி மிட்டாய். இங்கே பாருங்க, இப்படி தான் இப்படி காட்டுறேன். அந்த மாதிரி மிட்டாய். கிண்டர் ஜாய், காயின்ஸ் மிட்டாய்.
சுத்து மிட்டாய். யாராவது சுத்து மிட்டாய் பார்த்துருக்கீங்களா? இது அவ்வளோமே 90 கிட்ஸ் மிட்டாய்ங்க. ஆரஞ்சு மிட்டாய், பாட்டில் மிட்டாய், ஜல்லி. இங்கே பாருங்க, இலந்தம்பழ அடை, இலந்தம்பழ பொடி, பால், அப்புறம் குச்சி மிட்டாய். இதெல்லாம் சாப்பிட்ருக்கீங்களா? யார் சாப்பிட்டீங்கன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் சிஸ்ஸர் மிட்டாய், சிஸ்ஸர் மிட்டாய். எல்லாமே 90 கிட்ஸ் மிட்டாய் பாருங்க. இது அவ்வளோமே 90 கிட்ஸ் மிட்டாய் தாங்க. இங்கே பாருங்க. பள்ளி மிட்டாய், ஏலந்த பழம். வாங்கலையா? இங்க பாருங்க. சிஸ்ஸர் மிட்டாய். சூடக மிட்டாய். இலந்த பழ வடை. 90 கிட்ஸ் மிட்டாய்.